எந்தெந்த நாட்டில் மதம் ரீதியாக செயல்படுவாங்க அடிப்படையா நான் சொல்லுவேன் ஒரு தீவிரவாதி அந்த நாட்டில் வளராது எந்த மதம் மாறிக்கட்டும் நான் இங்கே முஸ்லிம்களை பேச வரல எந்த மதம் மாறிக்கட்டும் மதம் ரீதியாக செயல்படுவாங்க என்றால் இந்த மதத்திலே யாருக்கும் மணியான் சேரத்துக்கு அனுமதி கொடுக்க மதங்கள்ல வேறுபாடு இருக்கு இப்ப நான் ஒரு முஸ்லிம் என்ற ரீதியில தவிர மத்த மதத்தை சரி காண மாட்டேன் பில அன்றத்துக்காக அது பிழையாக மதத்துக்கு அநியாசம் எங்கட மதமும் அனுமதி அது என்னாலே செய்ய முடியாது அதை கோலையாக பேசி நாங்க சும்மா வளனிச்சு அதை ஏசி திட்டுறதும் எங்களுக்கு உரிமை இல்லை அதை நாங்கள் விமர்சனம் செய்ய சட்டப்படி ஆதாரத்தோட ஏன் பிள அண்டு விலங்குகளை திருந்தட்டும் அதே மாதிரி ஏனைய மதத்துல யாருக்கும் அனுமதி இல்லை மத்த மதத்தை கோலையாக்கவோ、ஆக்கவோ அதை கீழ்த்தகமாக்கவோ அல்ல அதை அதை வந்து எதிர்ப்பா பேசி குழப்பம் இழுக்கவோ இல்லை